உங்களுடைய பிறந்த நாளுக்கு anbudanadhvaith channel மூலயமா உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. நீங்களும் மறக்காம நம்ம சேனல் உங்க பிறந்த நாள் என்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நீங்கள் நேசிக்கும் நண்பர்களுக்கும் பிறந்த நாளுக்கு இந்த வீடியோவை நீங்க அனுப்பலாம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றும் என்றும் என்றென்றும் நீ சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் வாழ இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றேன். கஷ்டங்கள் எல்லாம் விலகி உன் இஷ்டங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். உன் மீது அன்பு கொண்டவர்கள் மட்டுமல்லாமல் நீ அன்பு கொண்ட அனைவருமே உன்னுடன் காலத்திற்கும் இருந்து தனிமை என்றும் உன்னை அண்டாமல் சந்தோஷமாய் வாழ்வாயாக. உன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.